ஹாய் கைஸ், நாம இந்த வீடியோவில் அதை பற்றி போனால் phonepe ஆப்பில் வந்து யூபிஐ பின் வந்து மறந்துட்டிங்கன்னா அதை எப்படி நம்ம வந்து Change பண்ணுறது பற்றி பார்க்கணும். phonepe app open பண்ணிட்டு ப்ரொஃபைல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ரொஃபைல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேனேஜ் பேமெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து மோர் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ பின் வந்து Change பண்ண போகிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு யூபிஐ பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் சேஞ்சுன்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ பின் வந்து தெரியாட்டி ரீசெட் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கணும். ரீசெட் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணால் ரெண்டு மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Change பண்ணிக்கலாம். உங்கள் ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை ஏடிஎம் கார்டு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூபிஐ பின் வந்து புதுசாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். Change ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து Change ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஐ பின் வந்து தெரியும், ஆனால் நான் புதுசாக வந்து க்ரியேட் பண்ண விரும்புகிறீங்கன்னா Change ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட பழைய யூபிஐ பின்னை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூபிஐ பின் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். Enter 6 digit old UPI PIN, பழைய யூபிஐ பின்னை வந்து என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து புது யூபிஐ பின்னை வந்து என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து புதுசாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து மறந்துருச்சு அப்படின்னா ரீசெட் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ரீசெட் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதேமாதிரி பேங்க்கில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாருக்கும் பேங்க்கும் சேம் நம்பர் தான் வச்சுருப்பாங்க. அப்படின்னாலும் ஓகே தான். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஓடிபி அனுப்புவாங்க. அதை ரெண்டையும் என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து புதுசாக பின் நம்பர் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்குன்னா டெபிட் ஏடிஎம் கார்டு ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஏடிஎம் கார்டில் உள்ள 6 டிஜிட் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்பைரி நம்பரையும் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் உள்ள 6 டிஜிட் ஏடிஎம் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு எக்ஸ்பைரி டேட் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓடிபி வரும். பேங்க்கில் லிங்க் பண்ண நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். இந்த ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ பின் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா 6 டிஜிட் யூபிஐ பின்னை வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். முதல் என்ட்ரு பண்ண அதே யூபிஐ பின்னை திரும்பவும் கன்ஃபார்முக்கு வந்து என்ட்ரு பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூபிஐ பின் வந்து செட் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.